தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடு கட்டுறவங்களும் கட்ட போகிறவங்களுக்கும் அப்போ தான் இந்த வீடியோவை பற்றி ஒரு புரிதல் வரும். நீங்கள் நாளைக்கு வீடு கட்டுறீங்க இல்லை வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். நம்ம எப்படி முறைப்படி வீடு கட்டலாங்கிறதும் உங்களுக்கு தெரிய வரும். பேஸ்மட்டம் வந்து நம்ம செங்கல்ல கட்டுறோம் அப்படின்னாக்க என்ன நடக்கும் தெரியுங்களா?
தொடர்ந்து நம்ம என்ன நடக்கும்னாலும் அது வந்து தானே.
நம்ம என்னதான் பூசினாலும் அது வந்து செம்மண்ணு தானே, செங்கல் வந்து செம்மண்ணு தானே. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரையான் வந்து அந்த செங்கல் மூலியமா உள்ள வரத்துக்கு வாய்ப்பு அதிகம்.
அப்ப என்ன நடக்கும்?
மண் எல்லாம் தண்ணியில ஊறி கீழே இறங்கிரும்.
வீட்டை
அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நல்லா கீழே போய் செட் ஆயிடும்.
அப்படிங்கிற
அந்த மண்ணு கீழே செவுரு வைக்கிற மாதிரி லோடுலாம் ஏறாது, மேல பரப்பு மட்டும் வரும்.
அதுக்கு ஏறாது, மேல பர
அதனால வந்து இங்க ஒன்பதுக்கு ஒன்பது பில்லரு, சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவு கம்பி டீட்டெயில்லாம் நான் சொல்லிட்டேன். இந்த பில்லரோட கம்பி டீட்டெயில் பார்த்தீங்கன்னாக்க ஆறு பன்னெண்டுங்க.
இப்ப
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பன்னெண்டு எம்எம்.
ஆறு ஆறு
ரிங்கு பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம்ல போட்டிருக்கோம். ஹை வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூலூர் சைட்டில் இருக்கிறோம்.
பேசேஜ்.
இங்கே வந்து என்ன வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜேசிபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மண்ணை தள்ளிக்கிட்டு இருக்குது. எதுக்கு மண்ணை தள்ளுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பில்லர் இறக்கி ஃபுட்டிங் போட்டாச்சு. ஃபுட்டிங் போட்டு அங்கே காட்டு அங்கே காட்டு அந்த காலம் காலம் இன்னும் கொஞ்சம் போட்டு
மண் போடுங்க, பள்ளமா இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பில்லர் இறக்கி ஃபுட்டிங் போட்டாச்சு. ஃபுட்டிங் போட்டு பாக்ஸ் போட்டு காங்கிரீட் போட்டாச்சு தரமட்டத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கம்பி யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாட்டா கம்பி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இந்த பில்லரோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பியோட எக்ஸாக்ட் அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடி இருக்குது. இது வந்து ஒன்னே கால் பில்லரு. இப்போ வந்து இங்கிட்டு ஒன்றரை இன்ச்சு அங்கிட்டு ஒன்றரை இன்ச்சு வச்சோம்னா இது வந்து ஒன்னே கால் பில்லரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்க பில்லரோட சைஸு ஆறரை இன்ச்சு இருக்குங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு அந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு வச்சிங்கன்னா ஒம்பது ஒம்பது இன்ச்சு சைஸ் வந்துடும். இந்த பில்லரோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு அகலம், ஒன்னேகால் அடி நீளம் இந்த பில்லரோட சைஸு. நம்ம போட்டிருக்கிற பிராண்டு பார்த்தீங்கன்னா டாட்டா பிராண்டு. நம்ம வந்து நாலு பதினாறு எம்எம் போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பதினாறு எம்எம். டென் எம்எம்ல வந்து ரெண்டு கம்பி போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டு. ரிங்கோட கம்பி பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம். இந்த பேசேஜ் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பாரு தெரியும், இது வந்து ஆறு இன்ச்சு பேசேஜுங்க. இந்த பக்கம் ஆறு இன்ச்சு பேசேஜ். இந்த பேசேஜ் பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு வரும் உங்களுக்கு. ஏழு இன்ச்சு ஏழு இன்ச்சு. இந்த ரிங்கோட பேசேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு இன்ச்சு ஏழு இன்ச்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பில்லரோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்க ஒன்றுக்கு முக்காலுங்க. இந்த பக்கம் ஒரு அடி, இந்த பக்கம் ஒம்பது இன்ச்சு. இந்த பில்லரோட கம்பி டீட்டெயில் பார்த்தீங்கன்னாக்க ஆறு பன்னெண்டுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பன்னெண்டு எம்எம்மு. ரிங்கு பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம்ல போட்டிருக்கோம். இதோட பேசேஜ் பார்த்தீங்கன்னா நாலு நாலு அந்த அளவுக்கு வரும் பேசேஜ். ரிங்கோட பேசேஜ் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு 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 அப்படி பேசேஜ் வரும். இந்த காலம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட ஒரு பகுதியில் வருதுங்க. இந்த பில்லரில் வந்து லோடிங் அவ்வளோக்கு ஏறாது, நமக்கு வந்து அவுட்டரில் தான் லோடு ஏறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பில்லரில் லோடு ஏறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பில்லரில் லோடு ஏறும். இந்த ஒன்றுக்கு முக்கால் பில்லரில் பார்த்தீங்கன்னா லோடு ஏறாது. அதனால வந்து இது ஒன்றுக்கு முக்காலாக நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி இங்கே வாங்க, இப்போ இந்த பில்லர் பார்த்தீங்கன்னாக்கா முக்காலுக்கு முக்காலுங்க, ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு இந்த பில்லரோட சைஸு. இந்த பில்லரில் வந்து என்ன கம்பி டீட்டெயில் போட்டிருக்கோம்னா, இந்த பில்லரோட கம்பி டீட்டெயில் பார்ப்போம். நாலு பன்னெண்டு, ரிங்கு பார்த்தீங்கன்னாக்கா எயிட் எம்எம்மு, பேசேஜ் பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு பேசேஜ். இந்த பக்கம் பேசேஜ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு வரும். இந்த பில்லர் வந்து முக்காலுக்கு முக்கால். இது எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஏரியா வந்து சிட் அவுட் ஏரியாங்க. சிட் அவுட் ஏரியாவில் வந்து லோடு அதிகமாக இருக்காது, மேலே பரப்பு மட்டும்தான் வரும். கீழே செவுரு வைக்கிற மாதிரி லோடுலாம் ஏறாது, மேலே பரப்பு மட்டும் வரும். அதனால வந்து இங்கே ஒம்போதுக்கு ஒம்பது பில்லரு, சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவு கம்பி டீட்டெயிலாம் நான் சொல்லிட்டேன். நேற்று வந்து பாக்ஸ் போட்டு காங்கிரீட் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா க்யூர் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஜேசிபி வச்சு இப்போ நீங்கள் பார்த்தீங்களா குழி, ஃபுட்டிங் குழி பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் மண் வச்சு மூடுறோம். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ மண் போட்டு அந்த குழியை மூடியாச்சுன்னா வண்டி தண்ணி வர சொல்லி இந்த மண்ணை பாத்திக்கிற மாதிரி கட்டி விட்டு உள்ள தண்ணி நிற்கிற மாதிரி கரை கட்டி அந்த குழி உள்ள நம்ம அந்த தண்ணி லாரியில இருக்கிற தண்ணியை உள்ள விடணும். உள்ள விட்டு கடப்பாறையில கிண்டுனாக்க உங்களுக்கு வந்து மண் எல்லாம் தண்ணியில ஊறி கீழே இறங்கிரும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நல்லா கீழே போய் செட் ஆகிடும் அந்த மண். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கெங்க சோறு வருதோ அங்கெல்லாம் என்ன பண்ண போறோம்னா ஒன்றரை ஜல்லி போட்டு ஒரு லைன் ஆஸ் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேடு பீம் நம்ம போடுவோம், பில்ட் பீம் நம்ம போடுவோம். அந்த வீடியோலாம் நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து போடுறோம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே பாருங்கள், நம்ம வந்து செங்கல் நம்ம இறக்கி வச்சிருக்கோம். ஃப்ளையா செங்கல் நம்ம இறக்கி வச்சிருக்கிறோம். இது எதுக்கு இறக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து செங்கல்ல தான் நம்ம வீடு கட்டி தரதா நம்ம பேசியிருந்தோம். இப்போ இந்த ஃப்ளையா செங்கல் எதுக்கு நம்ம இறக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஃப்ளையா செங்கல் நம்ம கிரேடு பீம் போட்டுடுறோம். அதுக்கு மேலே பேஸ் மட்டம் நம்ம கட்டுறோம் இல்லைங்களா? பேஸ் மட்டம் கட்டுறப்ப பேஸ் மட்டம் வந்து நம்ம செங்கல்ல கட்டுறோம் அப்படின்னாக்க என்ன நடக்கும் தெரியுங்களா? நம்ம என்னதான் பூசினாலும் அது வந்து செம்மண்ணு தானே, செங்கல் வந்து செம்மண்ணு தானே. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரையான் வந்து அந்த செங்கல் மூலியமாக உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். வீட்டு உள்ள கரையான் வரத்துக்கு இந்த செங்கல் மூலியமாக வரத்துக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்க, இந்த ஃப்ளையா செங்கல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃப்ளையா செங்கலை பேஸ் மட்டம் லெவல் வரையிலும் இந்த ஃப்ளையா செங்கலை வச்சு சுவர் கட்டணும் அப்படின்னாக்க, இந்த ஃப்ளையா செங்கலை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, எம்சாண்டு, அப்புறம் தூள் எம்சாண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கலந்த மண், அப்புறம் சிமெண்ட்டு, இந்த நாளையும் வச்சு தான் இந்த ஃப்ளையர் செங்கல் தயாரிக்கிறாங்க. இதில் வந்து இந்த செம்மண் களிமண் இதில் கலந்துருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப இதில் கரையான் வந்து ஏறாது. முதல் பாயிண்ட் அதான், இதில் வந்து கரையான் வந்து ஏறாது. அப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே நிலவு வைக்கிறோம், டோர் போடுறோம், கரையான் வந்து அந்த நிலைய வந்து திங்கும். ஃப்ளையா செங்கலை நம்ம வரி வச்சுட்டோம் அப்படின்னா இதில் கரையான் ஏறாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வீட்டுக்காரங்கள்ட்ட சொன்னேன். அவங்களும் சரிங்க இது நல்லதாக இருந்தால் இதை போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஃப்ளையா செங்கல் இறக்கி வச்சுருக்கோம். அதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடு கட்டுறவங்களும் கட்ட போகிறவங்களுக்கும் அப்போ தான் இந்த வீடியோவை பற்றி ஒரு புரிதல் வரும். நீங்கள் நாளைக்கு வீடு கட்டுறீங்க இல்லை வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். நம்ம எப்படி முறைப்படி வீடு கட்டலாங்கிறதும் உங்களுக்கு தெரிய வரும். நம்ம வீடியோவில் இணைஞ்சிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பாருங்கள். இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். லவன் பில்டர்ஸின் வணக்கங்கள். நன்றி.